Hi friends, this is Kalairaj. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது TNPSC பகுதியில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரியில் வரக்கூடிய நியூஸ் பேப்பர்ஸ் அண்ட் ஜேர்னல்ஸ், நாளிதழ்களும் அதை வந்து யார் வந்து ஆரம்பித்தாங்க, ஃபவுண்டர்ஸ், எடிட்டர்ஸ், அதை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு டேபிளேஷன் மாதிரி நான் கொடுத்துருக்கேன். இது எப்படி வந்து நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு உங்களுக்கு கனெக்டிங் வேர்ட்ஸ் மூலியமாக நான் ஷார்ட்கட் வந்து சொல்ல போகிறேன். அதாவது இந்த நியூஸ் பேப்பர் அண்ட் ஜேர்னல்ஸில் இருக்கக்கூடிய வேர்ட்ஸையும் இந்த ஃபவுண்டர் அண்ட் எடிட்டர்ஸ், அதாவது யார் ஆரம்பித்தாங்க அதையும் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஒரு கனெக்டிங் வேர்டு மூலியமாக நீங்கள் ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பெங்கால் கெசட். இது ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கி. இதை நான் வந்து ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்க முடியாது. அது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்ட்டு மட்டும் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இங்கே பெங்காலில் இருக்கக்கூடிய பென்னும் இந்த ஜேம்ஸில் இருக்கக்கூடிய ஜாமும், பென் ஜாம் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். பென்னுனா ஜாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கேசரி. கேசரியை வந்து தாளிக்க முடியாது, திலக்கை வந்து தாளிக்க முடியாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கேசரியை தாளிக்க முடியாது. அதே மாதிரி மகாவை மேகி ஞாபகம் வச்சுக்கோங்க. மேகியும் தாளிக்க முடியாது, திலக்கை தாளிக்க முடியாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இங்கே இருக்கிற சுதா, சுதாவுக்கு ஜிகே நிறையா தெரியும், சுதானா ஜிகே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அம்ரிதா. இந்த அம்ரிதாவை என்னென்ன எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்ரிதான்றது ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து நமக்கு வந்து சிசி அப்படின்னு வச்சுக்கோங்க. அம்ரிதான்ற பொண்ணு சிசி, அவங்க வந்து நிறைய நம்மளை வந்து மோட்டிவேஷன் பண்ணுவாங்க. அந்த மோட்டி அப்படின்னு கொடுத்துருக்கோம் இல்லையா, அது வந்து மோட்டிவேஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த இருக்கக்கூடிய VAN van, இந்த AURU ஆரோ, வேன் ஆரோ, அதாவது வேனில் வந்து ஆரோ வாட்டர் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வேனில் ஆரோ வாட்டர் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இங்கே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய RA, இதில் இருக்கக்கூடிய DA ராடா, அதாவது ஒரு பையன் இன்னொரு பையனை பார்த்து ராடா அப்படின்னு, இங்கே வாடான்றது நான் வந்து ராடா தெலுங்குல சொல்கிறோம் ராடா அப்படின்ட்டு. அடுத்து நியூ இந்தியா. இந்த நியூ இந்தியா வந்து வீக்லி, ஒன்னார் நியூ இந்தியா இருக்கும், அது டெய்லி, அதை வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த நியூ இந்தியா வந்து வார இதழ், வாரம் வாரம் வரும். இந்த நியூ இந்தியா வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், பிபி. ஏன் பிபினா புதுசாக வந்து இந்தியா உருவாக்குறதுக்கு நிறைய பேர் வந்து பாடுபடும் போது அவங்க வந்து பிபி வந்து அதிகமாக ரைஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நியூ இந்தியா எப்பயும் பிபியோட தான் இருக்கும். அடுத்து இந்த ஸ்டேட்ஸ் மேனில் இருக்கக்கூடிய கடைசி அந்த மேன், அது என்னன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னா வாட்ச்மேன் ஞாபகம் வச்சுக்கலாம். மேன்னா வாட்ச்மேன். அந்த வாட்ச்மேன் எப்போ வேலை செய்வார்? நைட்டு தான் வேலை செய்வார், அந்த நைட்டு. ஓகேவா? அடுத்து இங்கே இருக்கக்கூடிய ஹிந்து, ஹிந்து மக்கள் எப்படி இருப்பாங்க? வீரமாக இருப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹிந்துனா வீரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சந்தியா. சந்தியா வந்து பிபி, சந்தியா வந்து பிபிஓ வேலை பார்க்குறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சந்தியானா பிபி.
அடுத்து இந்த ஹிந்து பேட்ரியாட் அதுக்கு வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்து மக்கள் என்ன பண்ணுறாங்க, கிரிவலம் சுற்றுறாங்க. ஹிந்து வந்து கிரிவலம் சுற்றுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த SOM சம்மை வந்து எப்படி நாம ஞாபகம் வச்சுக்கணும், சம்மை வந்து நீங்கள் சன்னு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சன்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, ஐஸ்வரை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, சன்னை ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இங்கே இருக்கக்கூடிய யுகனை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூபென் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அது என்ன பூபென், அதாவது யுகன்ன்ற ஒரு பையன் வந்து ப்ளூ பென் வச்சிருக்கான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருப்பி சொல்கிறேன், இந்த யுகன்ற பையன் வந்து ப்ளூ பென் வச்சிருக்கான். அந்த ப்ளூ பென் இருக்கக்கூடிய அந்த பூபென்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து அடுத்து வந்து வரும். அது வந்து ரிசம்பிளாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த பாம்பேல இருக்கக்கூடிய BOM bomb, bomb வந்து வெடிக்கும் போது என்ன வரும், ஃபயர் வரும் அப்படின்னு வச்சுக்கோங்க. பாம்னா ஃபயர். அடுத்து இந்த இந்துஸ்தான், இந்துஸ்தானாலே நீங்கள் வந்து ட்ரிபிள் எம்என்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்துஸ்தான்னா ட்ரிபிள் எம். அடுத்து இங்கே ஃபர்ஸ்ட் லெட்டர் இருக்கக்கூடிய கோ, இங்கே வந்து மோ, கோமோ, அதாவது கோமாவை வந்து ரிசம்பிள் பண்ணுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே ஃபர்ஸ்ட் லெட்டர் இருக்கக்கூடிய கோ, இங்கே இருக்கக்கூடிய மோ, கோமா, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இங்கே முதல்ல இருக்கக்கூடிய TAH, இங்கே வந்து SIR இருக்குது. அது ஒரு பையன் வந்து ஒரு சாரை பற்றி சொல்கிறான், டக்கர் சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. TAH டக்கர் சார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து AL Abdul Kalam Abdul Kalam அப்படின்னு இருக்கு. AL வந்து என்னன்னு ஞாபகம் வச்சுக்கலாம், அப்துல் கலாம் சார் வந்து எல்லா மக்களையும் போய் பார்க்குறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆள்னா எல்லாரையும், ஏஎல்னு வந்தாலே அப்துல் கலாம் சார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருப்பி ஏஎல் வருது, அதுவும் அப்துல் கலாம் சார் தான். அடுத்து இண்டிபெண்ட், இண்டிபெண்ட்டாக வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க, மோட்டியை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இண்டிபெண்ட்னா மோட்டி. அடுத்து பஞ்சாப் மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, லா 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 அப்படின்னு சொல்கிறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சாப் மக்கள் லா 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 அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து முதல்ல நம்ம ஒரு நியூ இந்தியா பார்த்துருப்போம், அது வந்து வீக்லி பத்திரிக்கை. இந்த நியூ இந்தியா வந்து டெய்லி பத்திரிக்கை, தின இதழ். இந்த நியூ இந்தியா வந்து நம்ம ஃபஸ்ட்டு வீக்லியை வந்து நம்ம வந்து என்ன ஞாபகம் வச்சுருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிபி. முதல்ல வந்து இந்தியா உருவாகும் போது நிறைய பிபி ரைஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து இந்த நியூ இந்தியா டெய்லி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அன்னைக்கே வந்துடுது. அந்த ஆனியை வந்து அன்னைக்கு அன்னைக்கே வந்துடுது அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. நியூ இந்தியா டெய்லி வந்து அன்னைக்கு அன்னைக்கே வந்துடுது. அடுத்து இன்னொன்று வந்து காமன்.
காமனாக என்ன கிடைக்கும்னா அனிபி கிடைக்கும், தேன் கிடைக்கும்ன்றது தான் அனிபி கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். காமன் வந்து அனிபி. அடுத்து எஸ்ஏ, இங்கே இருக்கக்கூடிய எஸ்ஏ வந்து யார் எழுதுனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் எழுதினாரு நான் வச்சுக்கோங்க. எஸ்ஏனா எம்ஜிஆர். அடுத்து இந்த சாம், இந்த சாம்ன்றது வந்து எப்படி வச்சுக்கலாம்னா ரேம் அப்படின்னா, சாம்னா ரேம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இங்கே மீட்டுல் அக்பர் அப்படின்னு இருக்கு. இந்த அக்பரும் ராமும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. அக்பர்னா ராம், அக்பரும் ராமும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து இங்கே வந்து இந்தியன் மிரர் இருக்கு. அதில் இந்தியா மட்டும் எடுத்துக்கிறேன். இந்தியா வந்து தேவலோகம் மாதிரி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்தியா வந்து தேவலோகம் மாதிரி இருக்கு, அதாவது தேவ் ஏ மட்டும் தனியாக இருக்கு, தேவலோகம் மாதிரி இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து இங்கே இருக்கக்கூடிய ஜீவன், யாரை பார்த்தா உங்களுக்கு வந்து காந்தி வந்து இன்னும் ஜீவனோட இருக்காரு அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. நம்ம எண்ணங்கள்ல ஜீவன்னா காந்தி. அதே மாதிரி யங்கா யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தி. காந்தி வந்து யங்காவே இருக்காரு. அடுத்து திருப்பியும் வந்து ஹரி வருது. யார் வந்து ஹரி ஹரின்னு சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தி வந்து ஹரி ஹரின்னு சொல்லிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஹரினா திருப்பியும் காந்தி. அடுத்து பிரபு. அந்த காலத்து படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரபு பிரபுன்னு சொல்லுவாங்க. பிரபு வந்து நம்ம யாரை சொல்லுவோம்னா சாமி வந்து சொல்லுவோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. பிரபுனா சாமி. அதே மாதிரி இங்கே வந்து யுத் போதனா அப்படின்னு இருக்கு. இந்த யுத் போதனாவில் போதனா மட்டும் எடுத்திருக்கேன். யார் வந்து போதனா பண்ணுவாங்க? சாமியாருங்களா போதனா பண்ணுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. போதனானா சாமி. அடுத்து இந்தியன் சோசியாலஜிஸ்டில் இந்தியன் சோசியோ மட்டும் எடுத்திருக்கேன். இந்தியன் சோசியோ அதாவது இந்தியன் சொசைட்டி அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்தியன் சொசைட்டி எப்படி இருக்குன்னா ஃபர்ஸ்ட் சையா இருந்தது, இப்போ வீரமாக இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்தியன் சொசைட்டி ஃபர்ஸ்ட் சையா இருந்தது, இப்போ வீரமாக இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து இங்கே டால்வாரில் டால் மட்டும் எடுத்திருக்கேன். இந்த டால்வாரில் இருக்கிற டாலை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? டாலாக இருக்கிறவங்களாம் பயங்கரமாக இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. டாலாக இருக்கிறவங்களாம் பயங்கரமாக வச்சு இருப்பாங்க. அந்த பைரன்னு இருக்குல்ல, அது வந்து பயங்கரமாக அப்படின்னு வச்சுக்கோங்க. டாலாக இருப்பாங்களாம், பயங்கரமாக இருப்பாங்க. அடுத்து இங்கே இருக்கக்கூடிய ஃப்ரீ, ஃப்ரீ இந்துஸ்தானில் ஃப்ரீயாக மட்டும் எடுத்திருக்கேன். ஃப்ரீயாக நமக்கு என்ன கிடைக்கும்னா தார் தான் கிடைக்கும். ரோடுக்கு போகிற தார் தான் கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃப்ரீயாக நமக்கு ரோடுக்கு போகிற தார் தான் கிடைக்கும். ஃப்ரீனா தார் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். அடுத்து இந்துஸ்தான் டைம்ஸில் இந்த டைம் மட்டும் எடுத்திருக்கேன். டைம் நிறைய நேரமாச்சு, நிறைய கிலோமீட்டர் நடந்தாச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. டைம்னா நிறைய கிலோமீட்டர், டைம்னா கிலோமீட்டர் கேஎம். அடுத்து இந்த கிராண்டியில் ரேண்டி மட்டும் எடுத்திருக்கேன். இங்கே மீரா எடுத்திருக்கேன்.
இந்த ரேண்டியை எப்படி ஞாபகம் வச்சுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேண்டி என்ன பண்ணுறாருன்னா மீரா கிட்ட ஜோக் பண்ணுறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரேண்டி வந்து, ரேண்டியை நான் ரேண்டின்னு சொல்கிறேன், ரேண்டி வந்து மீரா கிட்ட ஜோக் பண்ணுறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மூலியமாக நீங்கள் ஃபுல்லாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். கடைசியாக பார்க்க போகிறது இந்த MOO. MOO வந்து மூன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன் மாதிரி யார் ஜொலிக்குவா அப்படின்னு பார்த்தா அம்பேத்கர் மூன் மாதிரி ஜொலிப்பார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்னா அம்பேத்கர். இதே மாதிரி நம்ம வந்து நான் எல்லா ஷார்ட்கட்ஸையும் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஜென்ரல் இங்கிலீஷும் சரி ஹிஸ்ட்ரியும் சரி, இந்த கனெக்டிங் வேர்ட்ஸ் மூலியமாக நீங்கள் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன் இந்த கனெக்டிங் வேர்ட்ஸ் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதெல்லாம் மனப்பாடம் பண்ணீங்கன்னா சில டைம் மறந்து போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த கனெக்டிங் வேர்ட்ஸ் வச்சு நீங்கள் படிச்சீங்கன்னா, இப்போ கொஷின் பேப்பர் பார்க்கும்போதே, இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், கொஷின் பேப்பர் பார்க்கும்போது இங்கே வந்து MOO 3 மாதிரி வந்திருக்கு. ஆமாம், 3ன்னா அம்பேத்கர் ஞாபகம் வச்சுருக்கோமே, MOOனா அம்பேத்கர். டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து அடிச்சுட்டு போயிடலாம். நீங்கள் நான் மனப்பாடம் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா சில டைம் மறந்துடும், இதுவா அதுவா. நீங்கள் ஆப்ஷன் பார்க்கும்போது இதுவா அதுவான்னு உங்களை வந்து கோஆப்ரேஷன் பண்ணும். இந்த கனெக்டிங் வேர்ட்ஸ் வச்சு படிக்கும்போது ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் நிறைய ஷார்ட்கட்ஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. For more videos please subscribe. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம். என்னுடைய மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக மெயில் பண்ணலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். Thank you. நன்றி, வணக்கம்.